ஏற்காட்டில் கோடை விழா மற்றும் மலர் கண்காட்சி இன்று தொடங்கியுள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர் சுதன் களத்திலிருந்து தரும் நேரடி தகவல்களை தற்போது பார்க்கலாம். வணக்கம் சுதன், இந்த மலர் கண்காட்சி எத்தனை நாட்கள் நடைபெற இருக்கிறது? இதுகுறித்தான விவரங்கள்.
வணக்கம் பிரவீனா. ஏழைகளின் ஊட்டி என அழைக்கப்படும் ஏற்காட்டிற்கு ஒவ்வொரு ஆண்டும் கோடை விடுமுறையின் போது கோடை விழா மற்றும் மலர் கண்காட்சி நடத்தப்படுவது வழக்கம். அந்த வகையில் நாற்பத்தி ஏழாவது கோடை விழா மற்றும் மலர் கண்காட்சி தற்போது துவங்கி இருக்கிறது. இதன் துவக்க விழாவில் வேளாண் அதிகாரி தற்போது அபூர்வ ஐஏஎஸ் அவர்கள் நேரடியாக பங்கேற்று இந்த கண்காட்சி மற்றும் கோடை பண்டிகை பற்றிய துவக்கி வைத்திருக்கிறார். இதில் மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி உள்ளிட்ட பல்வேறு அரசு துறை உயர் அதிகாரிகள் பங்கேற்றிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக இந்த கோடை விழா மற்றும் மலர் கண்காட்சி இன்று துவங்கி ஐந்து நாட்கள் நடைபெற இருக்கிறது. இந்த விழாவில் சுற்றுலா பயணிகள் கவரும் வகையில் சுமார் ஏழு லட்சத்திற்கும் மேற்பட்ட வண்ண மலர்களை கொண்டு பல்வேறு வடிவங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இயற்கையை கொண்டு மின் உற்பத்தியை தயாரிக்கும் காற்றாலை மற்றும் கடல்வாழ் உயிரினங்கள் மற்றும் குழந்தைகளுக்கு மிகவும் பிடித்த கார்ட்டூன் பொம்மைகளை கொண்டு மரம் நடுவதை ஊக்குவிக்கும் வகையில் பல்வேறு வடிவங்கள் தத்ரூபமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. இதனை தற்போது ஏற்காட்டிற்கு வந்திருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகள் மிகுந்த ஆர்வத்தோடு கண்டு ரசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சிகளை தான் தற்போது நாம் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். தற்போது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நபர்களிடம் நம்ம கேட்கலாம். ஆமா, இப்ப நீங்க எந்த ஏரியால இருந்து வந்திருக்கீங்க? இப்ப வந்து இந்த கிட்ஸுங்களை கவர்ற அளவுல வந்துகிட்டு நிறைய உருவங்கள் வடிவமைச்சிருக்காங்க. இது எந்த அளவுக்கு இருக்கு?
சூப்பராக இருக்குது. பட் நாங்கள் வரும்போது கொஞ்சம் ரிஸ்க்காக இருந்தது. ஆனால் ஒரு நாள் நைட்டில் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்காங்க, அது பெரிய விஷயந்தான். கொஞ்சம் மழை பெஞ்சாதான் அவங்க ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதுக்கோசரம் கொஞ்சம் ப்ரே பண்ணிக்கிறோம் மழை பெய்யக்கூடாதுன்னு. சூப்பராக இருக்குது. கடல்வாழ் உயிரினங்கள்லாம் இருக்குது. ரொம்ப ஆர்வமாக இருக்குது. இன்னும் நல்லா பார்க்கலாம்.
இப்போ வந்துகிட்டு அந்த கிட்ஸுங்கெல்லாம் மரம் நடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஊக்குவிக்கிற மாதிரி அந்த கார்ட்டூன் பொம்மைகள் எல்லாம் வச்சு பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் பார்த்தீங்களா? அதை பத்தி என்ன தெரிஞ்சுக்கிறீங்க?
அதை பார்த்தோம், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அது அது மூலமாக நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம்.
அதே போல இந்த சிறுமிகள் கூறியது போல இந்த பகுதிகளில் வந்து சிறியவர்கள் மட்டும் இல்லாம பெரியவர்கள் வரை அனைத்து வயது தரப்பினரும் கவரும் வகையில் வண்ண மலர்களை கொண்டு பல்வேறு வடிவங்கள் அமைக்கப்பட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஏற்காட்டிற்கு வருகை தரக்கூடிய சுற்றுலா பயணிகளுடைய பொழுதுபோக்கை மேலும் குதூகலமாக்கும் வகையில் பல்வேறு போட்டிகளும் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அந்த படகு போட்டி, கயிறிழுக்கும் போட்டி, ஸ்லோ சைக்கிளிங் ரேஸ் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ இன்னொரு தரப்புல நம்ம கிட்ட இருக்காங்க. ஆமா, நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க? இப்போ இந்த ஆண்டு இந்த கோடை விழா ஏற்பாடுகள் எந்த அளவுக்கு இருக்கு? உங்களுக்கு மகிழ்ச்சி அளிச்சிருக்கு?
நாங்கள் எல்லாம் செங்கல்பட்டுலேருந்து வந்திருக்கிறோம். இந்த நாற்பத்தி ஏழாவது மலர் கண்காட்சி நாங்கள் பார்க்க பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. காஷ்மீரில் போனால் கூட இவ்வளோ சந்தோஷம் இருக்குமா இல்லை தெரியல. இந்த மலர் கண்காட்சியெலாம் பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
மழை பெய்யறதுனால இந்த கண்காட்சி
இப்போ வந்துட்டு இப்போ ஊட்டி கொடைக்கானல்லாம் வந்துக்கிட்டு இ பாஸ் நடைமுறை அமலில் இருக்குது. அதனாலேயே ஏற்காட்டுக்கு அதிக அளவில் சுற்றுலா பயணிகள் வர்றாங்க. இப்போ நீங்கள் வந்து எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க? உங்களுக்கு இங்கே ஏதாவது சிரமங்கள் இருந்துச்சுங்களா? இல்லை அடிப்படை வசதிகள் எல்லாம் முழுசாக கிடச்சிருக்கா?
எல்லாமே நல்லா இருந்துச்சுங்க சார். நேற்று வந்தோம். நான் மழைனால ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்போ படகு போட்டி கூட வைக்கிறாங்க, பேர் கொடுத்துட்டு வந்திருக்கோம். நல்லா என்ஜாயாக இருக்குங்க சார்.
இப்போ அதே போல குறிப்பாக வந்துட்டு பல்வேறு கலை நிகழ்ச்சிகளை வந்துக்கிட்டு இங்கே வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது பொழுதுபோக்குக்கு மட்டும் இருக்கக்கூடாது, அவங்க வந்துட்டு அந்த பாடல் ஆடல் இதெல்லாம் வந்துக்கிட்டு குதூகலமாக இருக்கணுங்கிறதுக்கோசரம் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் கண்டு கழிச்சிருக்கீங்களா? எந்த அளவுக்கு இருந்துச்சு?
ரொம்ப அழகாக இருந்துச்சு. நாங்கள் வெளியில் கேட் முன்னாடி நிற்கும்போது நான் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள் நடந்து ரொம்ப பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு ஹாப்பியாக இருந்தோம்.
கரகாட்டம், பொய்க்கால் குதிரை ஆட்டம் எல்லாம் என்ஜாயாக இருந்துச்சுங்க சார்.
படகு போ இதுக்கெல்லாம் போனோம். அங்கே போட்டிக்கு பேரெல்லாம் கொடுத்துட்டு வந்திருக்கோம். நெக்ஸ்ட் டைம் அங்கே போகணும்.
அதாவது இவர்கள் தெரிவித்தது போல தற்போது இந்த ஏற்காட்டில் துவங்கி நடைபெற்று வரக்கூடிய இந்த கோடை விழா மற்றும் மலர் கண்காட்சி ஏற்காட்டிற்கு வருகை தரக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு வெறும் பொழுதுபோக்கு அம்சமாக மட்டும் இருக்காமல் அவர்களுக்கு பல்வேறு தகவல்களை தெரிவிக்கும் வகையில் வண்ண மலர்களால் பல்வேறு வடிவங்கள் தத்ரூபமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இங்கே சுற்றுலா பயணிகளுக்கு பல்வேறு போட்டிகளும் கூட அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல அனைத்து போட்டிகளிலும் பங்கேற்கக்கூடிய சுற்றுலா பயணிகள் வெற்றி பெற்றவுடன் அவர்களுக்கு உடனுக்குடன் அதற்கான பரிசுகளை வழங்குவதற்காகவும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல வெளி மாவட்டங்கள் மற்றும் மாநிலங்களிலிருந்து வருகை தரக்கூடிய சுற்றுலா பயணிகளின் வசதிக்காக மக்கள் கூட்டம் அதிகம் இருக்கக்கூடிய பகுதிகளில் நடமாடும் கழிப்பறைகள் மற்றும் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர்களும் அமைக்கப்பட்டிருக்கிறது. இதே போல வாகனங்கள் நிறுத்துவதற்காக ஆங்காங்கே பிரத்யேகமாக இடங்களும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல எந்த இடத்திலும் கூட போக்குவரத்து இடையூறு ஏற்படக்கூடாது என்பதற்காக காவல்துறையினரும் தற்போது அதிக அளவில் இந்த பகுதியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். இது மட்டுமில்லாமல் அனுமதிக்கப்பட்ட இடத்தில் மட்டுமே வாகனங்கள் நிறுத்த வேண்டும், மற்ற இடங்களில் நிறுத்தக்கூடாது என அவர்கள் தொடர்ச்சியாக சுற்றுலா பயணிகளுக்கு அறிவித்த வண்ணம் இருக்கிறார்கள். இதுக்கிடையே தற்போது சில நாட்களாகவே பரவலாக ஏற்காடு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மழை பெய்து வருவதன் காரணமாக வெளி மாவட்டங்களிலிருந்து வருகை தரக்கூடிய சுற்றுலா பயணிகள் தங்களது பயணங்களை பாதுகாப்பாக மேற்கொள்ள வேண்டும் என மாவட்ட நிர்வாகம் சார்பில் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இதற்காக சேலத்திலிருந்து ஏற்காடு வருகை தரக்கூடிய அந்த மலைப்பாதையில் ஆங்காங்கே போக்குவரத்து விதிகளை கடைபிடிக்குமாறு ஒரு விழிப்புணர்வு பதாகைகளும் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த கோடை விழா என்பது ஒரு பிளாஸ்டிக் இல்லாத கோடை விழாவாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஏற்காடு அடிவார பகுதியிலேயே அனைத்து வாகனங்களும் தடுத்து நிறுத்தப்பட்டு ஒரு முழுமையான பரிசோதனை என்பது செய்யப்படுகிறது. அதன் பின்னர் அந்த வாகனங்களில் அரசால் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள் ஏதேனும் இருந்தால் அது அங்கேயே பறிமுதல் செய்யப்பட்டு அவர்களுக்கு ஒரு கியூஆர் பதிவேடும் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த கியூஆர் பதிவேட்டில் வந்து ஏற்காட்டில் இருக்கக்கூடிய அந்த சுற்றுலா இடங்கள் எங்கு இருக்கிறது, அதன் சிறப்பம்சங்கள் என்ன என்பது குறித்தும் அதில் எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது. இது தற்போது சுற்றுலா பயணிகள் மத்தியில் ஒரு மிகுந்த வரவேற்பை பெற்றிருக்கிறது. சார், இப்போ நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க? இந்த ஏற்காடு அடிவாரத்தில் அந்த வாகனங்கள்லாம் தடுத்து நிறுத்தி அங்க வந்து பரிசோதனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதுல மாதிரி உங்களால பண்ணியிருக்காங்களா?
இல்லை, எங்களுக்கு அப்படி எதுவும் பண்ணலை. நாங்கள் சென்னையிலேருந்து வரோம். ரொம்ப நல்லா இருக்குது ஏற்காடு, ரொம்ப கூலாக இருக்குது. நேற்று தான் வந்து எங்களால் வந்து எதுவும் பண்ண முடியல, மழை வந்ததுனால. அதனால் இன்றைக்கி ரொம்ப என்ஜாய் பண்ணுறோம் இந்த நேச்சரை. ரொம்ப சந்தோஷம். காவல்துறையும் டிராஃபிக் போலீஸும் ரொம்ப நேர்த்தியாக பண்ணுறாங்க. ரொம்ப எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நேச்சர் ரசிக்கிறோம்.
இப்போ நீங்க இப்போ சொல்லுங்க, நீங்க பெரிய குடும்பமாக குழந்தைகளோட வந்திருக்கீங்க, இங்க இருக்கக்கூடிய அரேஞ்ச்மெண்ட்ஸ் எந்த அளவுக்கு இருக்குது? நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு மாவட்ட நிர்வாகம் பண்ணியிருக்காங்களா?
அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் நல்லா தான் பண்ணியிருக்கிறாங்க. வர ஜனங்களுக்கு ஃபெசிலிட்டி எல்லாம் நல்லா தான் பண்ணியிருக்கிறாங்க. ஃப்ளவர் ஷோஸ் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. நாங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் வரோம், என்ஜாய் பண்ணுறோம். நேற்று தான் ரொம்ப கஷ்டம்.
அதாவது தற்போது இவர்கள் தெரிவித்தது போல இந்த ஏற்காடு கோடை விழா என்பது சுற்றுலா பயணிகள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. பிரவீனா.